Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திரை பிரபலங்கள் வந்து எவ்வளவு நிதியுதவி பண்ணினாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நிலச்சரிவால் இதுவரைக்கும் இருநூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் திரை பிரபலங்களும் வந்து உதவி வராங்க. இதில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு அப்படிங்கிறத அறிஞ்சதுமே நடிகர் விக்ரம் வந்து மீட்பு பணிக்காக இருபது லட்சம் ரூபாய் வந்து நிதியுதவி பண்ணினார். நடிகர் சூர்யா வந்து இருபத்தஞ்சி லட்சமும், கார்த்தி பதினஞ்சு லட்சமும், ஜோதிகா பத்து லட்சமும் கொடுத்துருக்காங்க. கமல்ஹாசன் வந்து இருபத்தஞ்சு லட்சம் நிதியுதவி வழங்கியிருக்காரு. நடிகை ராஷ்மிகா மந்தானா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. மலையாள நடிகர் மம்மூட்டி இருபது லட்சமும் அவரது மகன் துல்கர் சல்மான் வந்து பதினஞ்சு லட்சமும் கொடுத்துருக்காரு. பகத் பாசில் வந்து இருபத்தஞ்சு லட்சம் நிதியுதவி பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய திரை பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. இன்னும் நமக்கு தெரியாமலும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கேரள மாநில மக்கள் இந்த கோர சம்பவத்தில் இருந்து சீக்கிரமாகவே மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாம் எல்லாருமே சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம்.